ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் சுவையில் புதினா சட்னி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகா கூட 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து எண்ணெயில் வந்து வெடியும், அதனால் பார்த்து கிளறி விடுங்க. கிளறி விட்ட பிறகுமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி முடிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆற விட்டதும் ஒரு கப்பில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கின்னு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் பொன்னிறமானதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஹோட்டல் சுவையில் புதினா சட்னி ரெடி. நீங்கள்.